தேதி என்ன? ஒன்னா சுத்தினாலும் பாரு. அக்கா, நீங்கள் பாரதபையறிய ஏகம்
சொல்லுமா. தக்கத்தும் தக்கத்தும்.
நீங்க பாரதபையறிய என்ன நேராய் அழைத்ததென்ன?
நேரம்
நேராய அழைத்ததென்ன?
அக்கா, அண்ணமார்களா
இல்லறம் என்பது நல்லறம்,
நல்லா
நல்லறம் எல்லாரும் கிரகத்திலே செல் நடந்துக்கிறான் வைக்காத.
நல்லறம் என்பது இல்லறம். இல்லறமான கிரகத்தில உங்கள் ஆசை தங்கா இருவரும் சில்லறை வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போது தாய்மார்களை விட்டு
சரிதான்,
ஆமா.
இந்த பாறாங்க சபதரை முன்னாடி அழைத்தீங்களே, ஏன் அழைத்தீங்க, எதற்காக அழைத்தீங்க சொல்லுங்க
ஏய்
சொல்லுங்க
அக்கா.
தங்கா,
அக்கா
நம்ம அப்பா வீட்டுல எவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருந்தோமோ, ஒரு தட்டுல சாதம் போட்டு நான் உனக்கு ஊட்டி விடுவேன்,
ஒற்றுமையா இருந்தோமோ ஒரே தட்டுல எனக்கு ஊட்டி விடுவீங்க.
அக்கா நான் உங்களுக்கு ஊட்டி விடுவேன்.
நான் உனக்கு ஊட்டி விடுவேன், நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஊட்டி விடுவீங்க.
நாங்க ரெண்டு பேரும்.
உண்மைதாக்கா,
ஆமாக்கா, ஆமா ஆமாக்கா,
அவ்வளவு ஒற்றுமையா இருந்தோம் நம்ம அப்பா வீட்டுல.
உண்மைதான்.
நாம மூவரும் ஒருவரே கல்யாணம் செய்திருக்கிறோம்.
அதுவும் அதிசயம்.
நம்ம அப்பா வீட்டுல எவ்வளவு ஒரு ஒற்றுமையா இருந்தோமோ
ஆமா,
ஆ
அதே மாதிரி நம்ம மூணு பேரும் ஒருவரே கல்யாணம் செய்திருக்கிறோம்.
உண்மைதான்
ஒருவரையே திருமணம் செய்து கொண்டோம்.
அதனால
ஓங்கணும்டா.
ஏக்கா.
ஏதோ விஜய் காரணமாகத்தானே தெரியவில்லை,
ஆ
தெரியவில்லை.
நம்ம பதியாகி மன்னவர் வரும்படியாகத்தானே தீர்மானித்திருக்கிறார்.
உண்மைதான்.
நான் மட்டும் மாமாவை பார்க்க கூடாது, நம்ம மூவரும் மாமா பார்க்கலான்னு தான் உங்களை
ஆ
நம்ம மூவரும் மாமாக்கு போறோம்.
வரவழைத்தோம்.
பார்க்கலாக்கா, பார்க்கலாக்கா.
மாமா பார்க்கலாமா? வாங்க.
எனது தேவியா அவர்கள் இன்னும் வர காணனே. பாசமுள்ள எனது தேவி பரிமளானி ரமணியா இன்னும் வர காணனே. இன்றைய நாளில் அவர்கள் இன்னும் வர காணனே. யாருக்கு மனுஷியா? வணக்கம் வணக்கம். வாழ்ந்திருப்பாய். ஆனால் தெய்வர்கள் மூவர் வந்து விட்டார்களா?
ஆ ஆடா எப்போ வந்தாங்களா?
வர சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியா ராணியம்மா?
முத்து, பதியாகி மன்னவர் வந்துட்டாரா?
ஆடா எப்போ வந்தாருமா?
அவருக்கு சமாதானம்லாம் கொடுத்தியா?
ஏ டப்பாங்கு தலையா, அவர் என்னடா சொன்னாரு?
ஆ சும்மா கொடுத்துருக்கான். உங்க வீட்டு நம்பர் ஒன்பது.
ம்
ரொம்ப
ஆமா, உங்க வீட்டு நம்பர்,
ஏக்கா
சரி.
உங்க வீட்டு நம்பர் ஒன்பது.
சரி,
உங்க திட்ட உள்ளூர் உள்ளூர் உள்ளூர்
இலே உள் ரூம் உள் ரூம்னு சொல்ற.
உள்ள ரூம்பு. ஏய், உனக்கு இங்க வேலை இல்லை, நீ போ.
போலாமா?
நீ போ. டிஜிக்கு வேலை இல்ல,
அத்தா
பெண்ணே பரிமளா,
கோத்திக்கு வேலை இல்ல, போ.
ஓஹோ மாமா,
பெண்ணே லீலா, பெண்ணே கலா,
மன்னவா பிராணபதி, டப்பாங் டப்பாங் தான் இன்னைக்கு வாங்க.
நாங்க சந்தனத்தை தரமுழுகி
டப்பாங் டப்பாங் தான் இன்னைக்கு வா.
உங்களுக்கு சாம்பராடி தூமத்து.
மாறே மாறே ரகதமே மாமுத்து மாணிக்கமே என் கண்ணே.
நாங்க மஞ்சளால ஆழமேந்தி எனது சாமி நாங்க மருமல்லிக தூவமேத்தி.
அதையும் தான் சிறந்த அருமையும் தெரியாத இந்த ராகம் கொஞ்சம் பாடுவேன்.
நாங்க வந்த மையா உனது தேவி.
இந்த ராகம் பாடுவான்.
நாங்க வஞ்சியா பாதங்கான
கண்ணே கலை மகளின் செல்வி எனது கண்ணே.
ஆட்டாதிரி ஆட்டினாலும் அங்கங்க போயிட்டாலும் அத்தான் மல்லிகையா முல்லரோசா.
பெண்ணே பரிமளா, பெண்ணே கலாவதி,
உங்க மலராடி நான் போற்றி செய்தான்.
வாழ்குவாய் என்னாலே வையகம் தன்னில் குறைவில்லாமல் வாழ்குவாய்.
நாங்க மங்கையாலும் போற்றி செய்தோம்.
போற்றினா
செல்லத்தான் நோண்டு ஒன்று
அத்தான் மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கம் அந்த அரை வெட்டி வேர் பார்த்தலம்னு சொல்லக்கூடிய
பெண்ணே பரிமளாவதி, சரிதான்
சரிதான்.
பலவிதமான மலர்களை கொண்டு வந்து தங்கள் பாதத்தில் வைத்து பன்னிரல் கால் கையை பட்டு அருகினால துவட்டி உங்க ஆசை மனைவி நாங்க பரிமளாவதி, நீலாவதி, கலாவதி வணக்கம் செய்திருக்கிறோங்க.
சரிதான், வைத்து சரிதான். பரிமளா, நீலாவதி, என்ன மலர்களா தந்தை மாதா தான் பணிந்த சொந்தமுள்ளோம் அதர்களே.
ஆரியா
பெண்ணே பரிமளா,
சொல்லுங்க.
தந்தை மாதம் தான் பணிந்த சொந்தமுள்ளோம் அதர்களே, சொந்தமுள்ளோம் எதிமாறே இருக்கிற ஜெகத்தீர இருக்கிற ஜெகத்தீர எந்த நாளும் மங்களமாய் இப்பூமியில் நீங்கள் வாழ்ந்திருப்பீர் வையகத்திலே.
வாழ்ந்திருப்பி வையகத்திலே எந்த நாளும் இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ்ந்திருப்பி வையகத்திலே.
அவர்களே, என்னுடைய பாதார இந்த கமலங்கள் ஆதாரமாக சேர்த்தபடியினாலே என்றென்றைக்கு மணமகிழ்ச்சியோடும் மங்கல்யத்தோடும்
சரிதான்.
ம்
ஆமா.
மங்களமாத்த வந்திருப்பீர். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
யார்
செல்லா
யாருக்கு மட்டும் சாமான்றாங்க. அப்புறம் எப்படி புள்ள இருக்கும்?
ஆ ஆ
ஏங்க எப்போதுமே
இங்க கொடுக்க வேண்டியது கொடுக்குற இடத்துல கொடுத்தீங்களா?
வா செல்லா, வா செல்லா.
எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தீங்களோ? இங்க பாத்தியாக்கா, ஆசீர்வாதம் கொடுத்தீங்களா?
சரி.
எங்களுக்கு இப்ப தாங்க திருப்தியா இருக்கு.
ஏங்க என்ன ஒரு சின்ன சம்சாரம் ஒரு இடத்துல நிலையா நிக்கலையே.
ஆ ஆய்
ஏங்க அது லோப்பரு.
போறது அப்படி வர்றது.
ஆமாட்டி,
அதனால
ஆ
ஒரே போவாளாம் சொன்னாய் வாழாம்.
இன்னைக்கு தங்களையும் ஒன்று கேட்கலாம்னு ஒரு மன கோரிக்கை.
ஆ அப்படி நான் இருப்பது என்ன கேட்க என்ன வேணுமே கேள்.
ஆஞ்ச கொடுத்துன்னு கேட்க வந்துடுறேன்.
அப்படிங்களா?
ஆ நல்லடா
இல்லறம் என்பது நல்லறம், நல்லறம் என்பது இல்லறம்.
நல்லறம் இல்லறம்
இல்லடா.
இல்லறமான கரகத்தில் இருக்கக்கூடிய உங்க
ஆ
கிரகத்தில் இருக்கக்கூடிய.
தேவிங்களை திடீர்னு தாய்மார்களை விட்டு ஏன் கூப்பிட்டீங்க, எதற்காக கூப்பிட்டீங்க?
ஆ ஆனால் இன்றைய தினத்தில் கண்ணுக்கு கண்ணாகவும்
கொஞ்சம் புரியுறாப்புல நான் மட்டுமே பொலிக்கு விட்டுருங்க. ம்
ம்
உயிருக்கு உயிராகவும் உடலுக்கு மேலாகவும் தானே மகளாகவும் பாவித்து வருகிறோம் சகுந்தலையை.
ஆமா, பெற்ற மகளுக்கும் மகளாகவும். ஆமா, சரிதான்.
ஆ
அதற்கு பேதை பெருமை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பெண்ணிடத்துடைய பருவங்கள் ஏழு அல்லவா?
ஆ
ஆமா
காய்த்த மரத்துக்கு வேலை வேண்டும்,
ம்
ஆமா, தாலி வேண்டும்.
கன்னி பெண் கழுத்துக்கு தாலி வேண்டும், இல்லையால் இரண்டும் கெட்டுவிடும் என்று சொல்வார்கள் பெரியோர்கள்.
உண்மைதான். ஆ
ஆமா, ஆ சரிதான் சரிதான் சரிதான்.
ஆகியபடியினாலே மூன்று படங்களை கலந்தால் நான்காவது மங்கை பேத்தை வைத்திருக்கிறார். கல்லூரி படிப்பு முடித்து விட்டது. அதுக்கு ஒரு மங்கல்யத்தை முடித்து வைத்து விட்டால்
சரிங்க.
ஆமா
உங்களையும் பாதுகாத்துக் கொள்வான், நம்மையும் பாதுகாத்துக் கொள்வான், இந்த நாட்டையும் பரிபாலனம் செய்துக் கொள்ளும்.
ஆமா, சரிதான்.
ஆகையினாலே திருமணம் செய்யணும் மனதில் எண்ணம்.
ஆ சரி, தங்கள் விருப்பமே எங்கள் விருப்பம்.
உங்கள் விருப்பம் எப்படி?
ஆமா ஆமா
அப்படியானால் நான் பேசிக் கொண்டிருக்க கூடாது. மகளாகிய தங்கி ஆகிய சகோதரி அழைக்க வேண்டும்.
ஆமா.
அதன் விருப்பத்தை
அப்படிங்களா?
ஓங்குற அளவு ரெண்டு பேரும்
ஆகட்டும்.
உடனே கொண்டுகிட்டு வரேன்.
<laughs>
ஓங்குற.
வாங்க.